வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஸ்ரீ சக்கரத்தை பற்றி. மிக சக்தி வாய்ந்த மிக வலிமையான ஒரு யந்திரம். இதைய மாய யந்திரம் சொல்லுவாங்க. இந்த மாயைக்குள்ள இந்த பிரபஞ்சமே உள்ளுக்குள்ளே அடங்கியிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி தெரிஞ்சவங்க, இதை வழிபாடு பண்ணினவங்களுக்கு அது நல்ல தெளிவாகவே நம்மளுக்கு தெரியும். சரி, இந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கு மூலிமா என்னென்ன பலன்கள் நம்மளால் அடைய முடியும், நம்மளுடைய பிரச்சனைகள், கவலைகள், பொருளாதார இழப்பு, இது எல்லாமே நம்மளால் சரி பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் கட்டாயம் எல்லாமே சரி பண்ணிக்க முடியும். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீ சக்கரம் எப்படி தோற்றுவிக்கப்பட்டது, எதனால் தோற்றுவிக்கப்பட்டது, எதன் அடிப்படையில் இந்த ஸ்ரீ சக்கரம் வருது, இது நம்மளுக்கு நல்லது பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை இது தருமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கங்களை நம்ம பார்ப்போம். முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது இவங்க சொல்லி வச்ச ஒரு விதிமுறை, எழுதப்பட்ட அந்த யந்திரம், அதுக்கு சக்தியூட்ட கூட்டக்கூடிய மந்திரங்கள், இது எல்லாமே மனித குலத்துக்கு நன்மையை செய்யக்கூடியதாகவே இருக்குது. இப்போது இந்த எண் ஒன்றிலிருந்து ஒம்பது வரைக்கும் உள்ளடக்கக்கூடிய ஒரு எண் தான் ஒன்பது அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்ரீசக்கரத்துக்கும் ஒம்பதுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அது நம்ம பின்னாடி நம்ம சொல்கிறோம் எப்படின்னு. இப்போது எண் ஒன் அப்படிங்கிறது சிவனாகவும், எண் இரண்டு அப்படிங்கிறது உமா மகேஸ்வரியாகவும் கொள்ளப்படுகிறது. இவ்விரு இணைப்பால் தோன்றிய எண் தான் ஒம்பது. இந்து மதத்தில் ஒன்பதாம் எண்ணுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஆமாம், இந்த நவராத்திரியில் பார்த்திங்கன்னா அன்னையின் ஒம்பது வடிவம் திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அதே சமயம் மனித உடலுக்கு ரெண்டு கண்கள், ரெண்டு காதுகள், ரெண்டு நாசி, ஒரு வாய், வெளியேற்றக்கூடிய இரண்டு திறப்புகள் கொண்ட ஒம்பது கதவுகள் மனுஷன் உடம்புல இருக்கும் அப்படின்னு சொல்லி யோகா கூறுகிறது. பூமி, வானம், நீர், காற்று, நெருப்பு, இடம், நேரம், ஆன்மா, மனம் ஆகிய ஒம்போதும் உலகளாவிய கூறுகள் அப்படின்னு சொல்லி இந்து மதம் கூறப்பட்டிருக்கிறது கூறுகிறது. அதே போல் நம்மளுடைய கிரக அமைப்பு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது.
இப்படி நவரத்தினங்களையும் கூட ரூபி, இயற்கை முத்து, மரகதம், சிவப்பு பவளம், மஞ்சள் சஃபயர், வைரம், நீல சஃபயர், ஹேசோனைட்டு, கிறிசோபிரில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒம்பது நவரத்தினங்கள் கொண்டது. சரி, இதை ஒம்பது ஒன்பதாக இப்படி கொண்டுட்டு வந்துட்டாங்க. வாழ்க்கையில் ஏதாவது வாழ்க்கையோட கூறுகள் எங்கேயாவது ஒம்பது சம்மந்தப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மனுஷனுக்கு ஒரு மூன்று குணங்கள் உண்டு. இந்த சத்வம், ராஜஸ், தாமஸ்ன்னு சொல்லுவாங்க. மூன்று செயல்பாடுகள் என்னன்னாக்கா உருவாக்கம், பாதுகாத்தல், அழித்தல். மூன்று காரணிகள் நேரம், இடம் மற்றும் காரணம். புராணங்களில் நான்கு யுகங்கள் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த கிருதாயுகம் இந்த பதினேழு இருபத்தெட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நீங்கள் தெரியும். பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம். திரேதாயுகம் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம். துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம். கலியுகம் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். இதை எப்படி வகுத்தாங்களோ இந்த டோட்டல் கணக்கை கூட்டி பாருங்க, எல்லாமே ஒன்பதாக வரும். இது ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய நன்மைகளும் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நவ கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகளும் நம்மக்கிட்ட வளம், நம்மளுடைய சுற்றி வலம் வந்துட்டு இருக்காங்க, நமக்கு மேலே, பூமிக்கு மேலே. இப்போது இந்த நவ கிரகங்கள் அனைத்தும் அன்னையை வலம் வருகின்றன அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து தெய்வங்களும் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய மகா சாம்ராஜ்யினி சொல்லக்கூடிய அன்னை ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்கரம்தான் ஸ்ரீ சக்கரம். இதுக்குள்ளே தான் அந்த மகாசக்தியான தாய் வந்து வாசம் செய்கிறாங்க. தாய் இல்லாமல் இன்னொரு பொருள் உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி இன்னும் சொல்ல போனால், இந்த ஸ்ரீ சக்கரத்தை தரிசனம் செஞ்சால் அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர வழிபட்ட முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு அஷ்டகந்தத்திலான ஸ்ரீசக்கர வழிபாடு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இவங்களுக்கு. இதை வச்சு வழிபாடு பண்ணும்போது இந்த குலதெய்வம் தெரியலைனாலும் கூட அந்த கு ஸ்ரீசக்கரத்தை வழிபாடு பண்ணும்போது அவங்களோட குலதெய்வம் என்னவோ அது வந்து நிறைவடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உண்டான முழு பலனையும் குலதெய்வம் அவங்களுக்கு கொடுக்கும்.
ஸ்ரீ சக்கரத்திற்கு மேலான யந்திரமோ, ஸ்ரீ வித்யைக்கு மேலான மந்திரமோ, ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மேலான தேவதைகளோ இல்லை அப்படிங்கிறது தனி சிறப்பு. இந்த ஸ்ரீ சக்கரங்களில் அலுவலகங்களில், வியாபார ஸ்தலங்களில், தொழிற்சாலைகளில், வீட்டில், கல்வி நிறுவனங்களில், அறிவியல் ஆய்வுக்கூடங்களில் போன்ற எல்லா பக்கமும் இந்த ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ஒற்றுமையும் மன அமைதியும் தேவையில்லாத சங்கடங்களையும் சகல செல்வங்களையும் முக்கியமான ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு இந்த ஸ்ரீசக்கரத்து மூலிமா நம்மளுக்கு ஏற்படும். இந்த ஸ்ரீசக்கரத்திற்கு நூற்றி எட்டு மந்திரங்கள் சொல்லி அதை உருவேற்றி நம்ம வழிபாடு செஞ்ச வந்தோம் அப்படின்னாக்கா அதனுடைய முழு வலிமை நம்ம வாழ்க்கை பூரா நின்று நம்மளுக்கு பாதுகாப்பு தரும். இந்த சக்கரத்தில் எழுத்துகளோ இல்லை எண்களோ எதுவும் இருக்காது. காரணம், இது ஒரு மாயை சக்கரம்னு சொல்லுவாங்க. இந்து சமயத்துடைய ஸ்ரீ வித்யா பள்ளியில் பயன்படுத்தப்படும் ஒரு மாய வரைபடம் தான் இந்த ஸ்ரீ சக்கரம். வெறும் கோடுகளால் மட்டும் ஆனது. இந்த கோடுகள் எதை குறிக்குது அப்படின்னா பிரபஞ்சத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தருடைய மகா சாம்ராஜ்ய சாம்ராஜ்யத்தில் கணபதி முதல் முருகன் முதல் காளி பைரவர் வரை அனைத்து தெய்வங்களும் இந்த இடத்துக்கு இடம் கொடுத்து உள்ளே வச்சுருக்காங்க. ஸ்ரீ சக்கரத்தில் பிந்து என்று சொல்லப்படும் மைய புள்ளி, அதை சுற்றியுள்ள ஒன்பது கோணங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த முக்கோணம் முக்கோணமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீசக்கரத்தில் இருக்கிற படத்தை பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா அகிலத்தையும் மனிதனுடைய மனிதனுடைய உடல் அமைப்பையும் இது குறிக்கக்கூடியதாகவே இருக்குது. இந்த ஸ்ரீயந்திரத்தில் உள்ள ஒம்பது முக்கோணமானது அளவுலையும் சரி வடிவத்திலையும் சரி ஒவ்வொரு வடிவமாக தான் இருக்கும். எந்த ஒன்றும் ஒரே மாதிரி அளவுலும் நம்மளுக்கு இருக்காது. இவை ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளக்கூடிய அஞ்சு சிறிய நாற்பத்தி மூணு சிறிய முக்கோ முக்கோணங்களை இது வந்து உண்டாக்குது. நடுவில் ஒரு மையப்புள்ளி, இதுதான் பிந்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் தாய். இந்த அண்ட மையத்தை வந்து நம்ம இதை குறிக்கக்கூடியதாகவே இந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம எடுத்து நம்மளுக்கு முன்னோர்கள் நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. இந்த முக்கோணங்கள் எட்டு மற்றும் பதினாறு இதழ்களை கொண்ட இரண்டு ஒரு மைய வட்டங்களால் செய்யப்பட்டிருக்கு. இந்த தாமரை வடிவம் அப்படிங்கிறது இனப்பெருக்கத்துடைய முக்கிய சக்தியை குறிக்கக்கூடியதாக புராணங்களில் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. முழு கட்டமைப்பும் பூமியை சதுரத்தில் உடைத்த கோடுகளாக வட்டமிட்டு காட்டப்பட்டிருக்காங்க. இது பிரபஞ்சத்துடைய பகுதிகளுக்கு நான்கு கதவுகளை திறந்திருக்கும் ஒரு கோயில் போல இருக்கும் இந்த ஸ்ரீ சக்கரம்.
இந்த ஸ்ரீசக்கரத்தில் நீங்கள் இன்னும் உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னாக்கா, கீழ் நோக்கும் முக்கோணங்கள் எல்லா முக்கோணங்களையும் சக்தியோட வடிவத்தை தாங்கி நிற்கும், அதனோட முழு அதிகாரத்தை வாங்கினது. மேல் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் அனைத்தும் சிவன் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீசக்கரத்தில் அறுபத்தி நாலாயிரம் கோடி தேவதைகள் வாசம் செய்கிறதா நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சு வழிபாடுகள் செய்யும்போது எந்த விதத்துலையும் நம்மளுக்கு இடைஞ்சல்களோ இல்லை பிரச்சனைகளோ இல்லை தேவையில்லாத இந்த பில்லி சூனியங்கள், காற்று கருப்பு, இது சம்மந்தப்பட்ட நெகட்டிவான எனர்ஜிகள் எந்த இடங்கள்லேருந்து நம்மளுக்கு வந்தாலும் இந்த ஸ்ரீசக்கரத்தை வழிபாடு பண்ணக்கூடிய இடத்துல குறிப்பிட்ட தூரத்துக்கு இந்த ஸ்ரீசக்கரத்தை நெருங்கி அது வர முடியாது அப்படிங்கிறது புராணங்கள் நம்மளுக்கு தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீசக்கரத்துக்கு பிரம்ம புராணத்தில் ஸ்ரீசக்கரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஆசைகள் எல்லாம் பூர்த்தி செய்யும் இந்த ஸ்ரீசக்கரத்தை பூஜிக்கும் மனிதன் தன்யானாகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் வேண்டுமானாலும் பூஜித்து எல்லா பௌதீக சுகங்களையும் அனுபவித்து பரமபதத்தை அடைய முடியும் சொல்லுவாங்க. பரமபதம் அப்படிங்கிறது முக்தி, மறுபிறவி இந்த சுழற்சி அப்படின்னு மறுபிறவி சுழற்சி அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்து விடுதலை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்ரீசக்கரத்தை பற்றி வழிபாடு செய்ய முடியுமா? இந்த சிவபுராணத்தில் சிவபுராணங்கள் என்ன அதனுடைய கூற்றுப்படி பசு வயது அதாவது பசுவதை செய்த பாவியும் நன்றி கெட்ட மனிதனும் வீரனை கொலை செய்தவனும் கர்ப்பத்தில் உள்ள சிசுவை கொன்றவனும் தாய் தந்தையை கொன்றாலும் கூட ஸ்ரீசக்கரத்தை பூஜித்து வழிபாடு செய்து வரும்போது பாவங்களிலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் கடுமையான தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷத்துக்கு ஆளாகும் சொல்லுவாங்க. பசுவதை செய்கிறதும் நன்றி கெட்டவனை கொல்றதும் வீரனை கொலை செய்கிறதும் மீண்டும் சிசுவை கொன்றவனும் கூட, இதெல்லாம் பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷத்துக்கு ஆட்பட்ட குடும்பம், அந்த வம்சாவளி ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். இவங்க இந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சு வழிபாடு செய்யும்போது இந்த தோஷங்களிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது சிவபருவ புராணத்துடைய கூற்று. இன்னும் இந்த வாய்விய சக்தியினுடைய கருத்துப்படி நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மற்றும் நம் வாழ்வில் வேண்டுவதையெல்லாம் பெறுவதற்கு ஒரே சிறந்த சுலபமான வழி ஸ்ரீசக்கரத்தை பூஜித்து வர்றதுதானாம். பனிரெண்டு ஜோதிலிங்கங்களை தரிசனம் செய்வதை விட, த அதாவது தரிசித்தவரை விட பாதரசலிங்கத்தை தரிசித்தவர் அதிர்ஷ்டசாலி விட அதாவது பாதரச லிங்கத்தை வழிபாடு தரிசிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்போது இவங்க அந்த அந்த மாதிரி ஒரு தரிசனம் ஒருத்தர் கிடைச்சிருந்தாலும் கூட அவங்களோட முறையான ஸ்ரீசக்கரத்தை வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு அதிக கடவுளுடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானே அவனை அவரை வந்து விரும்புகிறதா சொல்கிறாங்க. இன்னும் இந்த சர்வ தரிசன சங்கிரகம்னு சொல்லி ஒரு நூல் இருக்குது. இந்த நூலில் ஸ்ரீ வித்யா தந்திரம் அப்படிங்கக்கூடிய நம் வாழை பரமேஸ்வரியை முறையாக ஸ்ரீசக்கரத்தில் பூஜிப்ப பூஜிப்பவர்களுக்கு எப்போதுமே மரண பயம் இருப்பதில்லை, தவிர எந்த காலத்திலையும் வறுமை எட்டி பார்ப்பதில்லை என்பது சிவபெருமான் பார்வதியிடம் கூறியிருப்பதாக அந்த சர்வ தரிசன சங்கிரகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இன்னும் பல நூல்களில் இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசார்வை தந்திரம் அப்படிங்கப்பட்ட நூலில் இதனோட அதனோட கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் இந்த ஸ்ரீசக்கரத்தை பற்றி ஒரு மனிதனும், அதாவது எந்த ஒரு மனிதனும் ஒரே ஒரு முறை ஸ்ரீசக்கரத்தை முறையாக பூஜித்து வழிபட்டாலே போதும், அவனுக்கு வாழ்க்கையில் அருள், பொருள், இன்பம், வீடு என்ற சித்திகள் கிடைத்து விடுகின்றன. பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் ஆயிரம் லிங்கங்களை பூஜிப்பதால் கிடைக்கும் பலனை இந்த ஸ்ரீசக்கர வழிபாட்டு மூலியமாக அந்த மனிதன் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. அப்போது ஸ்ரீசக்கரத்துக்கு உண்டான மாற்று சக்கரம் எதுவும் இல்லை. இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், காரிய தடைகள், வியாபார தாமதம், இல்லை தொழிலில் முன்னேற்றம் அடையவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இப்போது பொதுவாகவே எல்லா பக்கமும் ஸ்ரீசக்கரம் வந்துருச்சு. பிரிண்டிங் பண்ணது, அச்சு அச்சு அடித்தது, இந்த மாதிரி ஒரு வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வாங்கி வைக்கும்போது நல்ல பலன் அதுக்கு தர்றதில்லை. அது வைப்ரேஷன் கொடுக்கணும். அந்த காப்பர் தகட்டிலேயோ வெள்ளியிலையோ ஒரு ஸ்ரீசக்கரத்தை வரைஞ்சி அல்லது ஸ்ரீசக்கரம் உள்ள அந்த தகட்டை வாங்கி முறையாக அதுக்கு நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி அதுக்குண்டான மலர்களை அர்ச்சனை பண்ணி கொடுக்கும்போது அந்த ஸ்ரீசக்கரம் உருவேற்றி அந்த வைப்ரேஷனை அது எந்த இடத்துக்கு கொண்டு போய் வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியாக சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீட்டை சுற்றி, அந்த தொழில் நிறுவனத்தை சுற்றி எந்த வித நெகட்டிவ் எனர்ஜியும் உள்ளே வர முடியாது. அப்போது பூஜை செய்யப்பட்ட முறையாக பூஜை செய்யப்பட்ட எந்திரத்துக்கு மிக வலிமை அதிகம். இதில் ஒன்றும் எழுத்துகளோ எண்களோ இதற்குள்ளே இருக்காது. வெறும் மாய எந்திரம், வெறும் கோடு மட்டும்தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த இதை பார்க்குறதுக்கு பார்த்தா ஈஸியாக தெரியும்.
ஏன்னா கடவுள் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அதுக்கு உள்ளுக்குள்ளே நோக்கி போகும்போது தான் பல ஆயிரம் கோடி விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கியிருக்கிறது தெரியும். அப்போது இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு உண்டான பலன் பூஜை முறையில் சரியான நேரத்தில் சரியான இடத்துல யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்கள அந்த இடத்துக்கு உட்கார சொல்லி இந்த அஷ்டோத்தரங்களை போற்றிகளை நாமாவளிகளை சொல்லி அவங்க கையில் பூவை கொடுத்து அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு வழிபாடு செய்ய சொல்லி அந்த மந்திர உச்சாரணங்களை சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்ரீசக்கரம் குரு பெறும். யார் தன் பாத காணிக்கையாக அந்த சமர்ப்பிக்கிறாங்களோ, பூவை சமர்ப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஸ்ரீசக்கரம் முழு பலனை கொடுக்க வல்லது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போது நம்மளுடைய பாலா பீடத்தில் இந்த ஸ்ரீசக்கரத்துடைய பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்த விதமான தடைகள் இருந்தாலும் சரி, இந்த செய்வனை, பில்லு சூனியம், மனம் சார்ந்த பிரச்சனை, தேவையில்லாத குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்குது, நைட்டு கனவுகள் நிறைய வருது, இல்லை மற்றவங்க மூலிமா எனக்கு ஏதாவது எனக்கு செஞ்சிடுறாங்க, அது மூலிமா எனக்கு பிரச்சனைகள் ஏற்படுது, என்னோடய தொழில் கெடுது, என்னுடைய குடும்பம் சிக்கலாகுது அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு மருந்து ஸ்ரீசக்கரத்துடைய வழிபாடு. எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் அதை நம்பி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய இடத்தை யாரும் தொட முடியாது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய பாலா பீடத்தில் இதுபோல் ஸ்ரீசக்கரத்தை வழிபாடு செஞ்சு நிறைய கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்தாற் போல் அந்த நட்சத்திரங்கள் அந்த நாள்களில் குறிப்பிட்ட நாளில் இந்த ஸ்ரீசக்கரத்துடைய மந்திரங்களை சொல்லி அந்த ஸ்ரீசக்கரத்தை வழிபாடு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா உங்களோட பிரச்சனைகள் நூறு சதவிகிதம் இருக்கவே இருக்காது. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.